ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ தேடும் ஓர் உறவு, உன் மனதிற்கு மிகவும் பிடித்த உறவு முழுமையாக மனம் மாறி விட்டார் தங்கமே. இப்பொழுது அவர் மனதில் உள்ளதை உன்னிடம் கூற வந்து கொண்டே இருக்கின்றார். நீ நீண்ட நாட்களாக உன் மனம் சுமந்து வந்த பாரங்களையும் உன் உள்ளத்தை வாடிய எண்ணங்களையும் இன்று முழு நம்பிக்கையுடன் என்னிடம் ஒப்படைத்தாய். அந்த தருணமே உன் வாழ்க்கையின் புதிய அத்தியாயம் தொடங்கியது. உன் ஒவ்வொரு முயற்சியும் ஒவ்வொரு உழைப்பும் வீண் போகாது தங்கமே. உன் திறமைக்கும் உன் தகுதிக்கும் ஏற்ப உனக்காக நான் வைத்திருக்கும் அருளின் கதவுகள் ஒன்றன் பின் ஒன்றாக திறக்கப்படும். சில நேரங்களில் நீ எடுத்த பாதை நீளமாகவும் கடினமாகவும் தோன்றலாம். ஆனால் அது உன் மன வலிமையை வளர்க்கவும் ஆத்மாவை உறுதியானதாக மாற்றவும் நான் தேர்ந்தெடுத்த வழியே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் அருள் உன்னை சுற்றி இருக்கும். இனி உன் பாதையில் என் ஒளி மட்டுமே இருக்கும் தங்கமே. நீ வாழ்க்கையில் நீ நம்பிய உறவை அதிக அளவு நேசித்தாய். ஒரு காலகட்டத்தில் அந்த உறவுக்கும் உனக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்து விட்டீர்கள். நீ தேடுகின்ற அந்த உறவு தான் செய்த அனைத்து தவறையும் உணர்ந்துவிட்டு உன்னிடம் மன்னிப்பு கேட்க போகின்றார் தங்கமே. இப்போது அவர் முன்பு இல்லாமல் முழுமையாக மனம் மாறிவிட்டார். மனம் மாறியதோடு மட்டும் அல்லாமல் அவரே உன்னை தேடி வருகின்றார் தங்கமே. உன் வாழ்க்கையில் வரும் அனைத்து பேர் இன்பங்களும் தற்காலிகம்தான். அவை நீர் குமிழி போல வந்து மறைந்துவிடும். அது போல அடிக்கடி வந்து உன்னை அச்சுறுத்தும் துயரங்களும் நிலை அற்றவைதான். அவையும் ஒரு நாள் மறைந்து போகும். ஆனால் என்றும் நிலைத்து இருப்பது ஒன்றுதான், அது என்னுடைய நினைக்கும் மனம் மட்டும்தான் தங்கமே.
ஏனென்றால் உன்னை எப்போதும் நான் நினைத்து கொண்டு இருக்கின்றேன். உன்னை விட்டு சென்ற உறவை எத்தனை நாள் நினைத்து நீ வருந்த போகின்றாய்? அந்த உறவு உண்டாக்கிய வெற்றிடத்தை நிரப்ப வேறு ஒருவரை தேடாதே. அந்த உறவே இப்பொழுது மனம் மாறி வந்து கொண்டே இருக்கின்றார். உண்மையான அன்பை உணர்ந்தவர் என்றால் என் அருளால் எவ்வளவு காலம் ஆனாலும் அவர் நிச்சயம் உன்னை தேடி வருவார் தங்கமே. நான் வர வைப்பேன். அதுவரையிலும் பொறுமையாகவும் நம்பிக்கையுடனும் காத்திரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.